அந்த பயிருக்கு அழகலடா. என் பொறுமைசாலி அப்பா, நீ பெத்தெடுத்த பொண்ணு நாங்கோ, நீ வச்ச பாசத்துக்கு அழுகுறண்டா. எங்களுக்கு உளுத்த பயிரல்லவோ, எங்களுக்கு உளுத்த பயிரல்லவோ, எப்பா நீ பெத்தெடுத்த பொண்ணு நாங்கோ, உரிமையுள்ள பெண் அல்லவோ. எப்பா உனக்கு உளுத்த பயிரல்லவோ, எப்பா உனக்கு உரிமையுள்ள பெண் அல்லவோ. அந்த உளுந்துக்கு அழகலடா, அந்த உளுந்துக்கு அழகலடா. ஓ, என்ன பெத்தெடுத்த அப்பா, நீக்கு நீ வச்ச உரிமைக்கு அழுகுறண்டா. அந்த உளுந்துக்கு அழகலடா. எப்பா நீ பாசமா வளர்த்தெடுத்த பொண்ணு, எப்பா நீ வச்ச உரிமைக்கு அழுகுறம்பா. அப்பா உனக்கு வாழ இளந்தோட்டம், அப்பா உனக்கு வாழ இளந்தோட்டம், நம்ம வீட்டு வாசலிலே தான் பூந்தோட்டம். அப்பா உனக்கு வாழ இளந்தோட்டம், இன்னைக்கு நான் பொண்ணா பொறந்த குறை, நம்ம வீட்டு வாசலிலே பூந்தோட்டம். எப்பா நீ பெத்தெடுத்த பொண்ணு எப்பா வாழ்ந்து கெட்டு வந்து நின்னா, இன்னைக்கு நாங்க வாழ்ந்து கெட்டு வந்து நின்னா, நீ போன ஒரு நாள் முதல்ல எப்பா நீக்கு எங்களை வந்து போன்னு சொல்ல ஒருவர் இல்லை. ஐயோ, இன்னைக்கு நாங்க வாழ்ந்து கெட்டு வந்து நின்னா, என் குறை எழுத்துக்கார ராஜா நீக்கு எங்களை வந்து போன்னு சொல்ல ஒருவர் இல்லை. அப்பா உனக்கு தென்னை இளந்தோட்டம். ஏ என்ன பெத்தெடுத்த என் பாசம் உள்ள என் பாசக்காரையா, நீக்கு நம்ம வீட்டு தெருவினிலே தான் பூந்தோட்டம். அப்பா நீ பெத்தெடுத்த பொண்ணு நாங்க கெட்டு நொந்து வந்து நின்னா, நீக்கு எங்களை தங்கியிருந்து போன்னு சொல்ல ஒருவர் இல்லை. அப்பா நீ பாசமா வளர்த்தெடுத்த பொண்ணு நாங்க கெட்டு நொந்து வந்து நின்னா, நீக்கு எங்களை தங்கியிருந்து போன்னு சொல்ல ஒருவர் இல்லை. இன்னைக்கு எங்களுக்கு வடக்கத்து பூந்தோட போ, இன்னைக்கு வடக்கத்து பூந்தோட போ. எப்பா நீ பெத்தெடுத்த மக்களை வாசலை பெருக்கு நாங்க. உனக்கு வடக்கத்து பூந்தோட போ. எப்பா நீ பெத்தெடுத்த மக்களை நம்ம வீட்டு வாசலை பெருக்கு நாங்க. இந்த வாசலுக்கு சொந்தக்காரி இன்னைக்கு எங்களை வடக்க போய் நில்லு இன்னா. இந்த வாசலுக்கு சொந்தக்காரி இன்னைக்கு எங்களை வடக்க போய் நில்லு இன்னா. ஐயோ, இன்னைக்கு எங்களை வடக்க போய் நில்லு இன்னா. எங்களை வந்து போன்னு சொல்ல ஒருவர் இல்லை.
உனக்கு தெற்காத்து பூந்தோட போ, உனக்கு தெற்காத்து பூந்தோட போ. எப்பா நீ பெத்தெடுத்த மக்களை தெருவே பெருக்கு நாங்கோ. இந்த தெருவுக்கு சொந்தக்காரி, இந்த தெருவுக்கு சொந்தக்காரி, இன்னைக்கு எங்களை தெற்க போய் நில்லு இன்னா. இந்த தெருவுக்கு சொந்தக்காரி, எப்பா நீ பெத்தெடுத்த மக்களை தெற்க போய் நில்லு இன்னா, வடக்க போய் நில்லு இன்னா.